பிடிக்கலைன்னு தெரிஞ்சே நான் வந்து உப்புமா அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு சட்னி செய்ய மாட்டேன்.
நீங்க ரொம்ப நுணுக்கமான ஆளுங்க. முதல்ல இருந்து பாக்குறேன்.
சட்னி செஞ்சாதான் அவர் சாப்பிடுவாரு, சக்கரை தொட்டு சாப்பிட மாட்டாரு.
சரி, சட்னி செய்யாம விட்டுருவீங்க.
ஆனா நான் சட்னி செய்ய மாட்டேன். ஆமா, கோவமா அந்த உப்புமா அள்ளி அள்ளி வாயில போட்டு எந்திரிச்சிருவாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுடைய பொது பார்வையில் இப்படியெல்லாம் இருந்தா திமிரு பிடிச்சவன் எங்களுக்கு தோணுதுன்னு எதெல்லாம் நினைக்கிறீங்க? Tell me that.
இப்போ நீங்க வரதுக்கு முன்னாடியே டீ கொடுத்தாங்க எல்லாருக்கும்.
ம்
இங்க இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் டீ வாங்கி சாப்பிட்டாங்க.
ம்
அங்க இருக்கவங்க பாத்தீங்கன்னா, ஏய் எனக்கு தோட் இன்ஃபெக்ஷன் இருக்கு, அதனால நாங்க சாப்பிடுறது இல்லை.
என்னோட birthday party, first year birthday party. நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கூப்பிட்டேன். ஆனால் பாதி பேர் வரல. இடத்த பார்த்து அவங்க வந்து எதிர்பார்க்கறது Blue Diamond five star hotel. ஆனால் என்னால் அப்படி முடியாது. நான் ஒரு சாதாரண உடுப்பி ஹோட்டல் தான் கூப்பிட்டேன். ஒருத்தருமே வரல. ஆனால் எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருந்தாங்க. லோ கிளாஸ் தான் வந்தாங்க அவங்க.
கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ எம்மன கத்துவோம், கத்துறேன்னு கேட்டா உன்னை வாயிலேயே பொத்துவோம்.
ரீசெண்டாக ஒரு நாள் கார் ஓட்டிட்டு வரும்போது சிக்னல்ல வந்து ஒரு காப் வந்து ஆஹ் கொஞ்சம் வாயை ஊதுனாரு. அவர் டக்குன்னு யோசிக்காம எடுத்து பீ அப்படின்னு ஊதுனாரு.
நான் ஒரே அடா படம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஆயா ஒரே பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
முந்தா நேற்று போரூர் சிக்னல்ல நடந்தது. ஒருத்தர் ஹெல்மெட் போட்டு வரல. டிராஃபிக் போலீஸ் நிறுத்தினாரு. அவர் நிறுத்தாம போயிட்டார். போயிட்டு அடுத்து ஒருத்தர் நிறுத்தினாரு. சார் நான் தான் ஹெல்மெட் போட்டிருக்கேனே அப்படின்னு சார். அப்படியே அவர் மேல ஏறி உட்காந்து அவனை போய் பிடியா அப்படின்னாரு.
நண்பர்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, உனக்கு வந்து படிச்சு படிச்சு கொட்டி போச்சுடா அப்படின்னு சொல்லி வந்து ஊதுவானுங்க.
ஆ ம் என்ன படிச்சீங்க அப்படி நீங்க?
அதான் பொன்னியின் செல்வன், கல்கியோட பொன்னியின் செல்வன்லாம் விடிய விடிய எங்க விடுதியில
பொன்னியின் செல்வன்ல இருந்து ஒரு எட்டு முக்கியமான கேரக்டர் பேர் சொல்லுங்க. விடிய விடிய படிச்ச அந்த பொன்னியின் செல்வன்ல இருந்து நந்தினி,
இல்ல நந்தி நந்தினி, இது வண்டார்குழலி, வண்டார்குழலி.
எது வண்டார் குழலியா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.